வணக்கங்க. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு நாலு முள்ளங்கிங்க எடுத்து தோல் எடுத்துட்டு தண்ணியில் போட்டு கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை தெரிஞ்சு பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. இப்போது நான் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி சேர்த்திக்கலாம். முள்ளங்கி வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கினாங்க. அந்த ஈர பசையெல்லாம் இந்த எண்ணெய்க்குள்ளே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டேன். அப்படியே போட்டால் கூட நல்லா இருக்குங்க. சிலர் வந்து ஈரம்னு சொல்லுவாங்க, முள்ளங்கினாவே ஈரம் அப்படின்வாங்க. அதனால நம்ம வந்து இது மாதிரி எண்ணெயில் வதக்கி வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முள்ளங்கினாவே சாம்பார் கூட்டு பருப்பு சேர்த்து தாங்க செய்வாங்க. இந்த காரக்குழம்பு ரொம்ப பேர் செய்யவே மாட்டாங்க. நான் காரக்குழம்பு செஞ்சால் ரொம்ப நல்லாவே இருக்கும். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடும்போது சாம்பார் விட காரக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வந்து நம்ம காரக்குழம்பு தாங்க இப்போ செய்ய போகிறது. நம்ம இதை வதக்கும் போது ஒரு நல்ல ஒரு நல்ல வாசனையாக வருதுங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க முள்ளங்கி. இந்த மாதிரி நல்லா வதக்கிடலாங்க. இதில் இருக்க நீரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து அந்த ஈரத்தன்மை இதுலேருந்து போயிடுங்க. முள்ளங்கி குழம்பு கார குழம்போ இல்லை சாம்பார் வச்சாவோ நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போது அதே கடாய்ங்க நம்ம வதக்கின முள்ளங்கி எடுத்தாச்சு. இப்போ கடாய் அதே கடாயிலே வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கார குழம்புனால கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம் இது சேர்த்து நல்லா பொரிட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க.
இது பொரிஞ்ச பிறகு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, பெரிய வெங்காயங்க நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று அது சேர்த்துக்கலாங்க. அதுலேயே ஒரு பத்து பல்லு பூண்டுங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விடணுங்க எண்ணெயிலேயே. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு பெரிய தக்காளிங்க ரெண்டு, ரொம்ப பெரிய சைஸில் அது இந்த மாதிரி கட் பண்ணி இதை சேர்த்துக்கணும். இதுவும் நல்லா வதங்கணுங்க. நல்லா அந்த தக்காளி எல்லாம் அப்படியே குழஞ்சி வரா போல இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிச்சுங்க. வந்து நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்க முள்ளங்கி சேர்த்துக்கலாங்க. mullangi சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்ம காரம் சேர்த்துக்கலாங்க. மிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். மல்லி வந்து அரை ஸ்பூனுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க. அது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விடுங்க. இந்த மிளகாய் பொடி பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போவும் அதில் இருக்க நீரெல்லாம் நல்லா சுண்டி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாங்க. முள்ளங்கில நீர் சத்து உள்ள காய்ங்க, அதனால் அதில் தண்ணி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். புளி வேறு சேர்க்க போகிறோம், புளி தண்ணி. அதனால் இந்த முள்ளங்கி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலம் இருக்குது பாருங்க. குளிர்காலம், மழைக்காலம், இந்த மார்கழி மாதம், அந்த மாதிரி டைமில் வந்து ரொம்ப பேர் இந்த மாதிரி ஈரக்காய் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்வாங்க. ஈரக்காய்னா இந்த mullangi, நூக்கல், பீட்ரூட்டு, கேரட்டு, கீரை வகைங்க இதெல்லாம் பார்த்தா ஈரக்காய் எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா குளிர்காலம் தண்ணியே குடிக்க மாட்டாங்க ரொம்ப பேர். தண்ணி தாகமே எடுக்காது, அதனால குடிக்காமல் விட்டுருவாங்க.
அந்த இதை மாதிரி இருக்கிறதுனால நம்ம உடம்பு வந்து தண்ணி குடிக்காமல் இந்த ஈரக்காய் தான் நீர் சத்துள்ள காய் சாப்பிடாம இருக்கிறதுனால உடம்பு வந்து வறட்சி ஒரு மாதிரி வறட்சி ஆகிடும். இந்த தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்கும். நம்ம கையை அப்படியே தேய்ச்சி விடும்போது அதுலேருந்து சின்ன சின்ன துகள்களாக கொட்டும். இன்னொன்று அப்படியே அரி அரிக்குதுன்னு அது வந்து சொரிஞ்சா அது அப்படியே கோடு கோடாக இருக்கும் கையில். அப்படி சொல்லுவாங்க, ஆ மார்கழி மாதம் எல்லோரும் உடம்பு இப்படி தான் இருக்கும் அப்படின்னாங்க. அது கிடையவே கிடையாதுங்க. இதுதான் காரணம். நம்ம வந்து தண்ணி நிறைய குடிக்கிறது கிடையாது இந்த குளிர் காலத்தில். அதே சமயம் இந்த மாதிரி காய் நான் சொன்ன காயெல்லாம் சாப்பிட்றதில்ல, ஏன்னா ஈரம் பண்ணிக்கும் அப்படின்ட்டு. இதனால தான் நம்ம உடம்பு வந்து அந்த வறட்சி தன்மை இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த காயெல்லாம் குளிர் காலத்தில், மழை காலத்தில், இந்த மார்கழி மாதம் இந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக நான் சொன்ன காயெல்லாம் சேர்த்திக்கிங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளை இப்போ இப்போ சொன்ன அத்தனை இந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய்ங்கோ, அந்த கோடு கிட்ட அந்த பவுட்ரு மாதிரி கொட்டுறது, கை சொரிஞ்சு விட்டா ஒரு மாதிரி கீறல் கீறலாக வர்றது, அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக தைரியமாக இந்த ஈரக்காய் வந்து இந்த சொன்ன நாட்கள் மாதத்தில் சேர்த்துக்கிங்க. இப்போ வந்து இந்த காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கார குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குழம்பு வச்சு கொடுக்கலாங்க. அது ஈரம் சூ அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ இது இந்த தண்ணியிலே காய் வேகட்டுங்க. அப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். முள்ளங்கி நல்லா வெந்துடுச்சுங்க குழம்புல. இப்போ நம்ம புளிங்க சின்ன சைஸு புளி, கோலி குண்டு அளவுக்கு புளிங்க. நம்ம தக்காளி நிறைய புளி கம்மியாக சேர்த்திக்க போகிறோம். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கேன், இந்த தண்ணி சேர்த்திக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு அந்த பச்சை புளியினுடைய பச்சை வாசனை போகணும். ஒரு கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சுவையான முள்ளங்கி கார குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். முள்ளங்கி கார குழம்பு வந்து எப்பவுமே தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். அவ்வளோதாங்க, நீர் சத்து உள்ள mullangi sambar குழம்புங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதில் வந்து குழம்பு போட்டு சாப்பிட்லாங்க. சுவையான mullangi sambar ரெடி.